என்ன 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 தயாராகுது? என்னமோ அறிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே, என்னது?
வெங்காயம் தக்காளி அரியுங்க.
எதுக்கு எதுக்கு?
அதான் சிக்கன் கிரேவி. அதாவது
ஐயா, சிக்கன் கிரேவியா?
ஆமாம், சாப்பாட்டில் போட்டு அப்படி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாங்க.
ஆஹா ஆஹா. ஓ
அது செய்முறையை சொல்கிறேன், எப்படின்னு பாருங்கள், கேளுங்க.
ரைட்டு, செய்முறை வேற. ம்,
அது என்னென்ன ஆட் பண்ணுங்கிறத சொல்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க கேப்போம்.
வெங்காயம் அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன், ஆனியன் அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆனியனு, தக்காளி, இவங்கெல்லாம் தான் முக்கியமான பங்கு வகிக்கிறாங்களா?
ஆமாங்க,
அடடாடா,
ஆனியன் தக்காளி இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது.
எந்த சாப்பிடுற பதார்த்தமும் செய்யவே முடியாது.
ஆமாம்,
ஆஹ்
இம்மீடியட்டாக போடுறது.
அப்ப பெரியார வந்து நம்ம இங்க கொண்டுட்டு வர்றோம்.
ஆமாம்,
ஆஹ் அவரும் அப்படித்தானே சொல்லிக்கிட்டு இருந்தாரு, தக்காளி இல்லாத சமையலே இல்லையாங்க, பாத்துக்குங்க. சாப்பிட்றதுக்கு டொமேட்டோ, சாப்பிட்றதுக்கு இன்னொன்னு இருக்கு, அதை நான் சொல்ல மாட்டேன். டொமேட்டோவை வீட்டுல சாப்பிடுங்க, வேற எது மூலமும் சாப்பிடாதீங்க. சிக்குன்னு ஒரு சிக்கன் கிரேவி, நல்லா தல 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 தலன்னு இருக்கிற தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வெட்டி போட்டு நம்ம கோழியை கொதிக்க வச்சு அப்படியே கிரேவி செஞ்சோம்னா அடடடடடடா எப்படி இருக்கும். உம் சரி ரைட்டு, நமக்கு கொடுத்து வச்சிருக்கு சாப்பிட, பார்ப்போம். இதுக்கு எத்தனை தக்காளி எத்தனை வெங்காயம் போடுறது?
அடுத்தாப்புல பாருங்க.
அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி போட்டுக்கிறதா இல்லைன்னா?
ஆமாங்க ஆமாங்க, அவங்க டேஸ்ட்டுக்கு தக்கபடி போட்டுக்கலாம். இது வந்து நாங்கள் வந்து வந்து ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம் மூணு.
டே ம் சரி சரி சரி. ஏன்னா டேஸ்ட்டுக்கு ஏற்றபடினா வந்துட்டு எத்தனை பேர் சாப்பிட்றாங்க அதுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம போடுறத கொஞ்சம் கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம்.
ஆமாங்க,
ஆ
ரெண்டு தக்காளி பெருசாக ரெண்டு தக்காளி.
இது எப்படி, இது வந்து வெறும் இதுக்கு மட்டும்தான், சாப்பாடுக்கு மட்டும்தான் சாப்பிட முடியுமா இல்லைன்னா தோசை இட்லி?
எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாங்க. சாப்பாடுக்கு சாப்பிடலாம், தோசைக்கு சாப்பிடலாம்,
ஆஹா சரி சரி சரி.
எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம்.
ம்
சும்மாவும் எடுத்து சாப்பிடலாம், அப்படியே பீஸுக்கலாம்.
ம் சப்பாத்திக்கு வந்துட்டு கிரேவி எல்லாம் வச்சு நிறைய பேர் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
சப்பாத்திக்கு சாப்பிடலாம், இருந்தாலும் இது மாதிரி ஒரு
சாப்பாடோட சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கு.
ஆமாம் டேஸ்ட்டு வராது சப்பாத்தி.
ஆ ரைட் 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 தான்.
வரும் சப்பாத்திக்கெல்லாம் தொட்டுக்கலாம்.
ஆ ஆ
வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுக்க. இப்போ அடுத்த அடுத்தாப்புல இது வந்து போடுறாங்க.
ஆ ரைட்டு, அரிஞ்சாச்சு. இப்போ என்ன பண்றீங்க?
ஆ வெங்காயம் தக்காளி கட் பண்ணியாச்சுங்க. இப்போ மல்லித்தழை போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன்
ஆ
பாருங்கள். இதில் ஆட் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னமும்
ஆ
மிளகு, சோம்பு சோம்பு கொஞ்சம் போடுறேன் பாருங்கள்.
சோம்பு.
சோம்பு இதெல்லாம் டேஸ்ட்டுக்கு போடுறது தான் அதெல்லாம்.
ஆ ஆ ஓ
சோம்பு கொஞ்சம் போடுறேன், சீரகம் கொஞ்சம் போடுறேன் பாருங்கள்.
ஆ ஆ ஆ மிளகு, சோம்பு.
இதிலே கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறேன் பாருங்கள்.
ஆ
கொஞ்சம் காணும், சும்மா ஒரு ஒரு சிட்டி ஆ ஒரு சிட்டிகை ஆட் பண்ணுறேன்
கொஞ்சம் வந்து மஞ்சப்பொடி. ஆ ஒரு சிட்டிகை அளவு மஞ்சப்பொடி.
பாருங்க. ஆ
ஏன் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
வைரஸ் எதுவும், ஆமாம், மஞ்சள் பொடி போட்டால் வை வைரஸ் எதுவும் அதில் பாதிக்காது.
ஓ, வயிறு கோளாறுலாம் வராமல் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும்.
ஆமாம்,
ஆ ரைட் ரைட். ஆமாம் ஆமாம். ஏன்னா நம்ம வந்து சிக்கன் இதெல்லாம் மட்டன் இதெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் மந்தத்தன்மையாக இருக்கும், வயிறுக்கு சில பேருக்கு ஏற்றுக்கிறாது. கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
அதாவது வதக்க போகிறாங்க, வெங்காய தக்காளியை வதக்க போகிறோம்.
ஓ, வெங்காயம் தக்காளி வதக்குறீங்க.
வதக்க.
ரைட் ரைட்.
ஆமாம்
ஆ இது வந்து எப்படி வதக்கிட்டு ஸ்ட்ரைட்டாகவே செய்வீங்களா இல்லை வதக்கி அரைச்சி?
ஆமாங்க, சூடு, ஆமாங்க, சூடு ஆற வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக அரைக்க வேண்டியதுதான் மிக்சியில்.
ஓ ஓகே ஓகே. முதல்ல இதெல்லாம் வந்து கடாயில் எண்ணெயை ஊற்றி வதக்கிக்கணுங்க.
ஆமாங்க,
வதக்கிட்டு அப்புறமா நம்ம வந்து நல்லா அது வதங்கின உடனே கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். ஆற வச்சு எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அந்த கிரேவியை செய்ய போகிறோம். வாங்க அப்படியே நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். நல்லா இருக்குங்க. இதுக்கு முன்னாலாம் நான் சாப்பிட்ருக்கேன்.
இது பாருங்க, கொஞ்சம் வெந்தயம் போடுறேன் பாருங்க.
ஓ, நம்ம இதில் வெந்தயமும் போடுறோமா?
ஆமாங்க,
வெந்தயம் கொஞ்சம் குளிர்ச்சி தான். கரெக்டு. ம் ஏன்னா சூடான சிக்கனுக்கு கொஞ்சம் வெந்தயத்தை போட்டு குளிர்விக்கிறோம்.
வெந்தயம் போட்டு அடுத்தப்ப பாருங்க, கறி மசாலா பட்டை அதில் இதிலே வதக்கணும்.
ஆ கறி மசாலா பட்டையும் அதிலே போட்டு வதக்கிடுறோம்.
ஆமாம்,
சரிதான் சரிதான். ஆ சூப்பர் சூப்பர்.
அடுத்தாப்புல இந்த ஆட் பண்ணது எல்லாத்தையும் ஒன்றா போடுறோம்.
ம் அதேப்பா நல்ல வ வதங்கையிலேயே ஒரு மாதிரியான ஒரு நல்ல நறுமணம் வருதே. ஆஹா.
அது பட்டை போட்டாலே வருங்க.
ஆ அந்த மசாலா பட்டங்கிறது அப்படி.
ஆமாம், கறி மசாலா பட்டைங்கிறது போட்டாலே அது வாடை நல்லா வரும்.
ஆ ஆ ஆ
இது வந்து நல்லா வதக்குங்க.
ம்
ஆனியன் வந்து பொன் நிறமாக நல்லா வர்றப்ப எடுத்து வச்சு சூடாக ஆக்கணுங்க.
ம் ம் ம்
ஃபேன் காற்றுல வச்சிடணுங்க.
ஓ, ரைட் ரைட்டு.
சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணுங்க. அரை சால்ட்டு, அரை உப்பு.
அரை உப்பு. ஆ, பரவாயில்லையே. சால்ட் வந்து நம்ம கம்மியாக தான் சேர்க்கிறோம்.
ஆமாம் ஆமாம், சால்ட்டு அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க.
ஆ
சுவைக்காக சேர்க்கறது தான் சால்ட்டு, அது சுத்தமாக சேர்க்கணும்.
ஆ ஆ ஆ அது ரொம்பவும் சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் கஷ்டம் தானே.
ஆமாம்,
இப்போ பாருங்க, நம்ம செம்மையா வந்து சிக்கன் தொக்கு, அதாவது கிரேவி செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க.
அது பாருங்க, வாடை சூப்பராக இருக்குங்க. பாருங்க, ஆமாம், இதெல்லாம் வதங்குறப்பவே இந்த வாடையை வச்சு இது இதோட டேஸ்ட் எப்படி இருக்குமோ இதுலேயே தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா, நல்ல வாசனை வருதே. ம் ம் வீடியோல வெறும் வீடியோ மட்டும் தானே தெரியும், டேஸ்ட் தெரியாதே, வாடையும் தெரியாதே.
ஆமாம்,
யாராவது சென்னைக்கு வரீங்கன்னா வாங்க.
எங்கே இருந்தாலும் இதை பாருங்க. சென்னையில் இருக்கவங்களாலும் சரி, வெளிநாட்டில் இருக்கவங்களாலும் சரி.
ஆமா ஆமா, நீ எங்க இருந்து பார்த்துனாலும் இந்த மாதிரி வந்து செய்யலாம்.
ஆமாம், செய்யலாம்,
உங்க வீட்டுல இருக்க பொருட்கள் தானே, அதை தானே வச்சு செய்ய போறீங்க.
போட்டு செய்யலாம்.
இதுல என்ன இருக்கு?
ஆமாம் ஆமாம், நீங்கள் எங்கே இருந்து பார்த்தாலும் இது மாதிரி செய்யலாங்க.
ஆமா ஆமா.
சென்னையில் இருந்து செய்யணுங்கிற அவசியம் இல்லை.
ஆஹ் நம்ம எங்க இருந்தனாலும் செய்யலாம், எங்க இருந்தாலும் பார்க்கலாம்.
ஆமாம்,
நமக்கு தேவை வந்து ரெசிபி தான். ரெசிபி நமக்கு கிடைச்சிட்டுனாலே எங்க இருந்தாலும் செஞ்சுக்கலாம். என்ன மாதிரி சமைக்க தெரியாத மக்கள் என்ன பண்ணுங்க, உங்க அம்மாவையோ அப்பாவையோ அந்த ரெசிபி எல்லாம் சொல்லி கொடுத்து இப்படி எல்லாம் செஞ்சு காட்டுறாங்க, நம்மளும் செய்வோம் அப்படின்னு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அந்த ருசி நாக்கிலே நிக்குங்க.
நல்லா வதங்கி வருதுங்க.
ம்
இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குங்க, நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா வதங்கி வந்துகிட்டு இருக்கு. நல்ல வாடையும் சூப்பரா இருக்கு. அந்த வதங்கி வர்ற வாசனையே சூப்பரா இருக்குன்னா அப்ப கிரேவி எப்படி எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க.
வதங்கிருச்சுங்க. அப்படியே கொண்டு போய் காத்தாட்டமாக சூடாகிறதுக்கு வைக்கணுங்க.
இப்போனா நீங்கள் அரைச்சி பண்ண போறீங்க.
ஆ சூடு சூடு ஆறிடுச்சுங்க.
சூடு ஆ ஆற்றிட்டீங்க. ஆ
ஆமாம், இது வந்து இந்த மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோங்க.
சரி. ஓ, அரைச்சி எடுத்து தான் அடுத்து நம்ம கிரேவி பண்ணணுமோ?
ஆமாங்க
ஆ ஆ ஆமாம், இதில் அந்த இஞ்சி பூண்டு விழுது போட்டீங்களே, அதை சொல்ல மறந்துட்டீங்க. நல்ல வேலை இப்போ நான் சொன்னேன், இல்லைன்னா பாவம் என்ன நினச்சிருப்பாங்க மக்கள், இஞ்சி பூண்டெல்லாம் போடணுமே அப்படின்னு நினைக்க மாட்டாங்க.
ஆமாங்க, அதையும் போடணுங்க. ஆமாங்க
ஆ சொல்ல மறந்துடுறீங்க அடிக்கடி. இப்படிதான் மக்களே, அப்பா வந்து போட்டுருவாரு, அதை வந்து டக்குன்னு சொல்ல மாட்டாரு. அதனால இப்ப நம்ம சொல்லி அதை இது பண்ண வேண்டியிருக்கு, மேக்கப் பண்ண வேண்டியிருக்கு அவர் என்ன போட்டாரு என்னங்கிறத. இப்போ வந்து நம்ம அரைக்கிறதுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மக்களே, அதை வந்து அரைக்க போகிறோம்.
அதெல்லாம் அரைச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம கிரேவியை ரெடி பண்ணுவோம். மிக்சியில் போட்டாச்சா?
இன்னும் போடலைங்க, எடுத்து போட போகிறோம்.
மிக்சியில் போட்டு தான் ரெடி பண்ணணுமா?
ஆமாங்க, மிக்சியில் வச்சாச்சுங்க, அரைக்க போகிறோம்.
ஆ அரைங்க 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 அரைங்க.
மக்களே அரைச்சாச்சுங்க.
ம் அரைச்சாச்சு, சூப்பரு. ம் அடுத்து
அப்படியே அதை எடுக்கணுங்க. எடுத்துடணும். எடுத்து
எடுத்து அடுப்பு வேலை தானா?
அடுத்து எடுத்து கடாயில் போட்டுங்க.
கடாயில் போட்டு நமக்கான கிரேவி, நமக்கான கிரேவி.
ஆமாங்க,
ஆஹா ஓஹோ, அப்பாவின் கைவண்ணத்தில் அழகான ஒரு கோழி தொக்கு கிரேவி.
நல்ல ஒரு மணமாக இருக்குங்க அரைச்ச உடனே.
அரைச்ச உடனேயும் கொஞ்சம் நல்லா இருக்கு. ம் அரைச்ச ஸ்மெல். பச்சையா அரைச்சா ஒரு மாதிரியா இருக்கும், வதக்கி அரைக்கிறதுங்கிறது வந்து இன்னும் நல்லா தான் இருக்கு.
இதை வந்து கடாயில் ஆட் பண்ண போகிறேங்க.
ம்
பாருங்க, ஆட் பண்ணியாச்சு.
ம்.
இப்போ வந்து என்ன கேட்டீங்கன்னா, வதக்கிறப்ப கொஞ்சம் ஆயில் விட்டேன்.
ஆமா.
இப்போ கொஞ்சம் ஆயிலுங்க, கொஞ்சம்.
அடடே, இப்போ கொஞ்சம் விடணுமோ?
ஆமாங்க,
ஆ,
ஆயில் விட்டால் தாங்க கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த டேஸ்ட்டை கொண்டுட்டு வரும்.
ஆமாங்க,
ம். ஆயிலுக்கு அவ்வளவு மரியாதை.
ஆயில் இல்லாட்டி ஒன்றுமே டேஸ்ட் இருக்காதுங்க.
ஆயில் இல்லைன்னா ஆயுளே இல்லைங்க.
ஆமாங்க, இந்த கடு கடுகு நம்பரை போடுற பாருங்க.
ஆமா. கடுகு உளுந்தம்பருப்பெல்லாம் போட்டு
ஆமாம்
அப்படியே கிண்டு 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 கிண்டி இறக்கி வச்சு அப்படின்னு மனமா சாப்பிடலாம்.
ஆமாங்க, இது சாப்பாட்டில் கலந்துக்கலாம்.
ஆ,
எதுக்கு வேணாலும் தோசைக்கு, இட்லிக்கு, தோ சப்பாத்தி எது வேணாலும் கலந்துக்கலாங்க.
இட்லி, தோசை, சப்பாத்தி எது வேணாலும் டக்குன்னு கலந்து சாப்பிடலாம்.
கலந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அது என்னன்னு கேட்டீங்கன்னா,
ஆ ஆ.
சாப்பாட்டுக்கு தாங்க அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, இட்லிக்கெல்லாம் வேற நல்லா. ஆ, ரைட் ரைட்டு.
ஆமாங்க, அதே சப்பாத்திக்கு அது வேறு மாதிரி இருக்குங்க.
அதாவது நம்ம ஆ ஆ எது கூட கலந்து சாப்பிட்றோமோ அதுக்கேற்ற டேஸ்ட்டு கொடுக்குங்கிறீங்க.
ஆ ஆமாங்க,
ரைட் ரைட். ஆ.
இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னா.
ம்.
இப்போ நாங்கள் போட்ட பொருள்லாம் லைக் பண்ணி சரி எல்லாம் நல்லா இருக்குங்க.
ஆமா, நீங்க செஞ்சீங்கன்னா செம்மையா இருக்கும்.
ஆமாம்,
வேற ஏதாவது சந்தேகம் இருக்கும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி பதிலை வாங்கி உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
சொல்லுங்க.
வேற ஏதாவது சமைச்சு காட்டணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மனுஷ வாழ்க்கையே என்னத்துக்குங்க இருக்கு, சாப்பிட்றதுக்கு தான்.
இந்த அரைச்ச லிக்விடை அரைச்ச லிக்விடை இந்த கடாயில் விடுறோம் பாருங்க.
நல்லா சாப்பிடுவோம். ஆஹ் அரைச்ச அந்த இதை வந்து நம்ம இப்ப கடாயில போட்டு கிண்ட போறோம்.
ஆமாம்,
ம். இது எவ்வளவு நேரம் ஆகணும் சிக்கன் அதுல போடுறதுக்கு?
இது சும்மா இது இது பண்ண உடனே கொஞ்சம் மிளகாத்தூள் போடணுங்க.
ஒரு திரும்பவும் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
ஆமாங்க,
ம்.
மிளகாத்தூள் போட்டீங்கன்னா
ம்.
அந்த கறி மசாலா, அதாவது அந்த மசாலா பவுடர் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் போடணுங்க.
ஆ ஆ. Right right right. ஆ.
போட்டாச்சுங்க.
ம்.
இப்போ அடுத்தாப்புல என்ன பண்ணுறேன்னா பாருங்க.
வாசனை வந்து நல்லாதான் இருக்கு.
இப்போ அடுத்தாப்புல சூப்பராக இருக்குங்க.
சாப்பிட எப்படி இருக்கும்? ஆ,
மனம் எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு.
Right right.
இப்போ அடுத்தாப்புல பாருங்க, நம்ம காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தக்கபடி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க.
மிளகாத்தூள்
ஆமாம்
காரத்துக்கு தக்கபடி நமக்கு எவ்வளோ நம்ம சாப்பிடுவோமோ.
ஆமாம், வேணுமோ போட்டுக்கலாங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் தாங்க போடுறேன்.
ஆ, அதே மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த பொருள்லாம் கூட்டியோ குறைச்சோ போட்டுக்கிடுங்க.
ஆ போட்டுக்கலாம். ஆமாங்க. இந்த பாருங்க மசாலா பவுடர், அது சும்மா மன அதாவது ருசிக்காக போடுறது வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுறேங்க.
ஆ சும்மா ருசிக்கு தானே.
ஆமாங்க,
ம் சிக்கன் கிரேவியை நம்ம என்ன பண்ண போகிறோம், பசிக்கு சாப்பிட போகிறோம். அதுக்கு ஒரு ருசிக்கு அந்த பவுடரை ஆட் பண்ணியிருக்கிறோம்.
ஆட் பண்ணியாச்சுங்க.
ம்
இப்போ கொஞ்சம் வந்து தண்ணி,
வாட்டர் வேற. அடடா.
ஆமாம் விட்டுங்க. ஆமாம், அது விட்டு இது பண்ணினா தான் கொஞ்சம்
ஆ
கறி வேகிறதுக்கு அது உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
ஓ சரி சரி சரி. கறி ஆ ஆ ஆ ஆமாம், கறி வேக வச்சு இது பண்ணாதானே, க வெந்தா தானே நல்லா அந்த இதெல்லாம் அதில் சாரும் நமக்கு நல்லா இருக்கும்.
ஆமாங்க, சால்ட்டு பத்தலைங்க, இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டோம் இல்லையா, அதனால கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆ இன்னும் கொஞ்சம் சால்ட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் இன்னும் மக்களை வந்து இதில் கல் உப்பு சேர்த்தோம்னா நல்லா இருக்கும். ஆனால் நம்ம வந்து இப்போ சால்ட்டு தான் சேர்க்குறோம். முடிஞ்சவங்க கல் உப்பு கூட சேர்த்து சமைச்சு பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேற ஏதாவது சமைச்சு காட்டணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நம்ம வந்து சமைச்சு காட்டிடுவோம் அடுத்தடுத்த வீடியோவில். நல்லா வந்து எல்லாம் சேர்ந்து வெந்துக்கிட்டு இருக்கு.
எல்லாம் ஆட் பண்ணியாச்சுங்க.
இந்த வெந் ஆ
கொதிச்சு கொதிக்க போகுதுங்க.
ஆமாம், கொதிச்சு அது நல்லா வெந்து அந்த
இந்த இந்த சிக்கன் எடுத்து போடுற பாருங்க. இந்த அவ்வளோ சிக்கன் போட்டாச்சுன்னா அது கொதிக்கணும், வேகணும், அவ்வளோதாங்க.
இல்லைன்னா வந்துட்டு அந்த மசாலாலாம் நல்லா வேகாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி வாடை வரும்.
ஆமாம் ஆமாங்க,
அதனால நல்லா அடுப்பில் வச்சு நம்ம அதை நல்லா வேக விட்டோம்னா, ஏற்கனவே வதக்கியிருக்கோம், வதக்கியிருந்தாலும் அது வெந்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ சிக்கனை போட்டு அதுவும் சேர்ந்து வேகும்போது அந்த சிக்கனில் இருக்க அதோட அந்த ஃப்ளேவரு, இப்போ இந்த மசாலா பொருட்களோட ஃப்ளேவர்லாம் என்ன ஆகணும்னா சிக்கனில் சாரும். அது நல்லா ஒரு சூப்பராக இருக்குங்க.
அவ்வளோதாங்க, வேகணுங்க, அவ்வளோதான்.
ம் ஆ வெந்துருச்சா?
ஆ ஆயிடுச்சுங்க, எல்லாம் வந்து கிளியர் ஆயிடுச்சு. மேலே வந்து மல்லித்தழை ஆட் பண்ணுறேன்.
ம் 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 அதுக்கடையில வந்து பக்கத்து வீட்டுல இருந்து ரொம்ப பாசமா பாயாசம் கொஞ்சம் கொடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்.
அதை குடிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து கிரேவியை பார்த்துக்கிட்டு இருக்கோம், எப்படா வேகும் எப்படா சாப்பிடலாம்னு.
பாருங்க, அதாவது பாருங்க, இது வந்து அப்படியே மூடிட வேண்டியதாங்க.
ம்
அடுத்து மல்லித்தழை மல்லித்தழை ஆனியன்.
மல்லித்தழை போட்டு, ஓ இது இறக்க போற நேரம் தான் மல்லித்தழையே நம்ம வந்து அதில் ஆட் பண்ணிடுறோம்.
ஆமாம்
ஆட் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சும்மா மூடி வச்சோம்னா அந்த மல்லித்தழையும் அதில் கொஞ்சம் சார்ந்துருங்கிறதுக்காக போறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
Right right right. ஆக மொத்தம் கிரேவி தயார், சாப்பிட ரெடியா இருக்கு.
தயார். ஆமாம்
ஆ அப்புறம் மக்களை சாப்பிட கூப்பிடுங்க வாங்கன்னு.
ஆமாம். செய்து முடிச்சாங்க. இது மாதிரி எல்லாரும் செய்யுங்க, செய்து சாப்பிடுங்க.
ஆமா செய்து ரொம்ப
ஆமாம், நீங்கள் எல்லாரும் வாங்க, நம்ம சாப்பிடுவோம்.
ஆமா சேர்ந்து சாப்பிடுவோம். ஒரு நாளைக்கு வாய்ப்பு கிடைச்சா எல்லாம் வாங்க, இதே மாதிரி உங்களுக்கும் செஞ்சு எல்லாம் சூப்பரா வச்சு பரிமாறி சாப்பிடுவோம்.
வாங்க, எல்லாம் வாங்க. ஆமாம், இது மாதிரி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி
சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த கமெண்ட்ஸை வந்து எங்களுக்கு சொல்லுங்க, வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
கொடுங்க. ரைட்டுங்க, தேங்க்யூங்க.